lifeastrology channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கும்பராசியில் 3 கிரக சேர்க்கை யோகங்க. பொன்னான வாய்ப்புகளை பெறக்கூடிய ராசிகள் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. பிப்ரவரி 11ஆம் தேதி முதல் நடக்க உள்ளது. இதன் காரணமாக மேசம், மிதுனம் உள்ளிட்ட இந்த ராசிகளுக்கு உங்களோட வேலை, தொழில் விஷயங்களை முன்னேற்றம், பல விதங்களில் நிதி லாபத்தை பெறப்போகும் ராசிகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. கும்பராசியில் தற்போது சனி மற்றும் புதன் பகவான் சஞ்சாரம் செய்து வராரு. பிப்ரவரி 12ஆம் தேதி சூரியனுக்கு அங்கு பெயர்ச்சி ஆகி 3 கிரகங்களின் சேர்க்கை யோகம் உருவாகி இருக்கு. சனி கும்ப ராசியில் இருக்கிறதுனால சச யோகமும், சூரியன் புதன் சேர்க்கையினால் புததித்யா ராஜயோகமும் உருவாக உள்ளது. இதன் காரணமாக பல ராசிகளுக்கு தங்களோட வேலை, தொழிலில் எதிர்பார்த்ததை விட சிறப்பான லாபத்தை பெறலாம். பண வருவாய் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். ராசிகள் குறித்து இங்கே தெரிந்து கொள்ளலாங்க. முதல் ராசி மேச ராசிக்காரவங்க. மேச ராசி நேயர்களுக்கு கும்ப ராசியில் உருவாகக்கூடிய 3 சேர்க்கை யோகத்தினால பல விதத்தில் நன்மை பெறக்கூடியதாக அமையும். குறிப்பாக உங்களோட வருமான வாய்ப்புகள் உயருங்க. முக்கிய வேலைகளை முடிக்கிறதுல நண்பர்களோட ஆதரவையும் பெறுவீங்க. பிள்ளைகளிடத்துல இருந்து சில நல்ல செய்திகள் கிடைக்கும். பணியிடத்தில் பாராட்டு, பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. சமூகத்தில் மரியாதை அதிகரிக்குங்க. தந்தையிடமிருந்து ஆதரவும் அவரின் உடல் நலமும் மேம்படுங்க. உங்களுக்கு பல புதிய வாய்ப்புகள் கிடைக்குங்க. அவற்றை சரியாக பயன்படுத்தி திறமையை வெளிப்படுத்தலாங்க. அடுத்த ராசிக்காரவங்க ரிஷப ராசிக்காரவங்க. ரிஷபராசி நேயர்களே, மிகவும் பயனுள்ளதாக அமையும். பணியிடத்தில் மரியாதை அதிகரிக்கும். உங்களின் சுகஸ்தானத்தை சூரிய பகவான் பார்க்குறாரு. இதனால் அரசு வேலை தொடர்பாக முன்னேற்றமும் மரியாதையும் கிடைக்கும். தொழில் தொடர்பான விஷயத்தில் லாபம் அதிகரிக்கும். வேலை தேடுறவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் பெறலாங்க. புதிய வண்டி வாகன சேர்க்கை உண்டாகுங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு, மிதுன ராசி சேர்ந்தவங்களுக்கு புதன், சூரியன், சனி ஆகிய 3 கிரக சேர்க்கை யோகத்தினால ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்குங்க. இந்த காலத்தில் உங்களுக்கு பயணம் செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. இதன் மூலம் அனுகூலமான பலன்களும் மகிழ்ச்சியும் உண்டாகுங்க. உங்களோட மன ஆரோக்கியத்தை பராமரிப்பது அவசியங்க. அரசு தொடர்பான நபர்களுக்கு பெரிய பொறுப்புகள் கிடைக்குங்க. செல்வாக்கு மிக முக்கிய நபர்களின் அறிமுகம் கிடைக்குங்க. அது உங்களுக்கு எதிர்காலத்தில் ஆதரவையும் வழிகாட்டுதல் கூடிய நபர்களையும் அமைவார்கள். உங்கள் வாழ்க்கையில் சிறப்பான மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்வுகள் நடக்குங்க. கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி சேர்ந்தவங்களுக்கு கும்பராசியில் 3 கிரக சேர்க்கை யோகத்தினால உங்கள் முயற்சிக்கு ஏற்ற சிறப்பான பலனை பெறலாங்க. திடீர் லாபம், முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. பணியிடத்தில் மேல் அதிகாரிகளின் அமைப்பையும் பாராட்டையும் பெறுவீங்க. வெளியூர் வெளிநாடு தொடர்பான வேலை, கல்வி தொடர்பான முயற்சிகளில் எதிர்பார்த்த பலன் கிடைக்குங்க. உங்கள் வாழ்க்கை தரத்தை முன்னிட்டுவதற்கு எடுக்கும் முயற்சிகள் வெற்றி அடையுங்க. சமூகத்தில் மரியாதை அதிகரிக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.